கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1207க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 123 முதலாவது வசனம், பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். 122ஆம் சங்கீதம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். இந்த உலகம் பாடுகள் நிறைந்தது, பாவங்கள் நிறைந்தது. பாவங்கள் நிறைந்த இந்த உலகத்திலே பாடுகள் பெருகிக் கொண்டே வருகிறது. பாவத்திலிருந்தும் பாடுகளிலிருந்தும் விடுதலை பெற வேண்டுமானால் நம்முடைய கண்கள் மனிதர்களை நோக்குவதை காட்டிலும் தேவனை நோக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், பரலோகத்தில் வாசமாயிருக்கிறவரே, நம்முடைய கண்களை பரலோகத்திற்கு நேராக ஏறெடுக்க வேண்டும். உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். எதற்காக? அவன் வாழ்விற்காக. ஒரு மனிதனுடைய வாழ்வு செழுமையாய், செழிப்பாய், செம்மையாய் இருக்க வேண்டுமானால் அந்த மனிதன் தன் கண்களை வானத்திற்கு நேராக ஏறெடுக்க வேண்டும். உங்கள் பிரச்சனைகள் மாறுவதற்கு உங்கள் கண்களை பரலோகத்தின் தேவனை நோக்கி ஏறெடுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் தங்கள் பிரச்சனைகளிலே சிக்கி தவித்து கொண்டு வாழ்வது எனக்கு கடினமானது, மாண்டு போய் விடுவேன் என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ்வில தாங்க முடியாத பிரச்சனைகளை சந்தித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, உன் கண்களை வானத்தையும் பூமியும் உண்டாக்கின படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி உன் கண்கள் பார்க்கிற பொழுது, உன் கண்களை ஏறெடுக்கிற பொழுது உன் பிரச்சனைகள் மாறும், உன் வியாதி மாறும், உன் மன கவலைகள் மாறும், உன் மன இறுக்கத்தில் இருந்து விடுதலை பெறுவாய். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். You shall be a blessing. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.